இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மளிகை கடையில் எப்படி அரிசி மட்டும் இருந்தால் பருப்பு இல்லை ஒரு மசாலா பொடி இல்லைன்னா எப்படி வியாபாரம் ஓடாதோ அதே மாதிரி தாங்க பாத்திர வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அலுமினியம். எங்களுடைய தொழில் வந்து அலுமினியம். இது மட்டும் இருந்தால் ஓடுமானா ஓடாது. ஒரு நாலு நாலு உலோகம் இருந்தால் தான் ஓடும். இப்போ பாருங்கள், இந்த அலுமினியம் மட்டும் அதே மாதிரி தாங்க. இப்போ நாங்கள் என்னென்ன பொருள் வச்சுருக்கோம், எங்கள் வண்டியில் என்னென்னலாம் விற்போங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து முந்திலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அலுமினியம் நாங்களே செய்வோம். இப்போ வாங்கி தாங்க விற்கிறோம். இது வந்து வாங்கின அலுமினியம். இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை. பித்தளை ரொம்ப வாங்க மாட்டோம், ஏன்னா விலை கூட. அதனால் ஒன்று ரெண்டு முக்கியமானது மட்டும் நாங்கள் வச்சுக்கிருவோம். இப்போ பாருங்கள், ஒரு வாளி, பித்தளை வாளி. ஏற்கனவே நான் ஒரு லைவில் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் குடம். பிளாஸ்டிக் குடம் இங்கே உள்ள லைட் இல்லை, அதனால் நான் ஃபோனில் டார்ச் வச்சு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இனிமேல் டெய்லி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு வீடியோ போடுறேன். அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ எடுக்கலைன்னா வீடியோவே போட மாட்டேன், மறுநாள் கூட போடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்புங்க, துணி துவைப்போம்ல பிளாஸ்டிக் டப்பு, அந்த டப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் கூட அழுக்கு துணி போடுவோம்ல அது, இல்லைன்னா சாரி அழுக்கு துணி போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறவேன், நம்ம இஷ்டம் தானே. ஆனால் பாத்திரம் கழுவி வைக்கிற கூட தண்ணி வடிகிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாளி, இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாளி வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிறோம், சைஸ் சைஸாக, பச்சை கலரு. இது வந்து பெரிய வாளி. உள்ளே பாருங்கள் ஒரு சின்ன வாளி, மாவு வாளி, மாவுகள்லாம் வாங்க போகலாம்ல அந்த மாதிரி. இதை விட கொஞ்சம் சின்ன சைஸு இந்த வாளி. இந்த மாதிரி வாளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரகம் இருந்தால் தாங்க வியாபாரம் ஓடும். இப்போ அலுமினியம் மட்டும் இருக்குன்னா அது ஓடாது. பிளாஸ்டிக்கு, பித்தளை, பித்தளை மோஸ்ட்லி நிறைய பேர் கொண்டு போக மாட்டாங்க தெருவில். ஒன்று ரெண்டு ஏதாவது விலை கம்மியாக வந்துச்சுன்னா நாங்கள் அதை வந்து வாங்கிக்கிருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பிரியாணி போடுறது. இதெல்லாம் மூடி. இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குடமும் நாங்கள் விற்கிறோம், பிளாஸ்டிக் குடம். உங்களுக்கு உள்ளே ரூமில் கிடக்கிறதுனால கலர் ஒரு மாதிரி தெரியுது, அது இருட்டாக இருக்குதா பாருங்கள். வெளியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து அரிசி ட்ரம்மு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலுமினிய குண்டான். இது வந்து இண்டோலியம் மாதிரி மாடலு, ஆனால் அலுமினியம் தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க சோடா போடுவோம்ல, இது வந்து இப்போ வந்து ஒரு ஆசிட்டு மாதிரி வந்திருக்கு. அது தண்ணி மாதிரியே லிக்யூடாக இருக்கும். அதில் அப்படியே ஃபுல்லாமே போட்டு முக்கி எடுத்துருவாங்க. நான் சோடா போடுற வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாத்திரத்துக்குள்ளே வந்து ஒரு விளக்கு மத்து குச்சி வச்சு நான் இப்படி தேய்ச்சி, சாரி விளக்கு மத்து குச்சி கிடையாது, ஒரு கட்டையில் வந்து இந்த சணல் வச்சு தேய்ப்பேன், பார்த்துருப்பீங்க. அது மாதிரி கிடையாது இது. இது வந்து ரெடிமேடு லிக்யூடில் முக்கி எடுப்பாங்க. அந்த மாதிரி பளபளன்னு வந்துடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா அலுமினியம் மட்டும்தான் கெடுதி கெடுதிங்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
எல்லாமே ஒரு வகையான ஒரு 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 இதில் ஒரு பிளாஸ்டிக்னா அது ஒரு பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக்கில் சூடாக ஊற்றி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பித்தாளையில் சமைக்கக்கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா உலோகமுமே பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தினா எல்லாமே நல்லது தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி ட்ரம்மு. அடுத்து வந்து நேற்று இது பாருங்கள், சின்ன சின்ன குண்டான், சைஸ் சைஸாக. இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் செய்வார் மிஷினில். இப்போ கொஞ்ச நாளாக செய்ய முடியல. இது பாருங்கள், இது வந்து இது எல்லாமே அலுமினிய குண்டான் சைஸு. மீன் குழம்பு வைக்கிற பாத்திரம் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் பக்கம்லாம் அது கிடையாது, இந்த ஊரில் உண்டு. கும்பகோணத்து பக்கம், தஞ்சாவூர் சைடெல்லாம் உண்டு. மழை தண்ணி உள்ளே விழுந்திருக்கு, தொடச்சி வைக்கணும். இது வந்து மீன் குழம்பு வைக்கலாங்க. ஒரு ரெண்டு கிலோ மீன் குழம்பு வைக்கலாம். பெரிய பாத்திரம். இதில் சைஸாக இருக்கும். அந்த இருக்காருங்க சின்ன சைஸ். இதில் வந்து ஒரு ஒரு கிலோ மீன் குழம்பு வைக்கலாம். அது அடியில் உள்ளது கொஞ்சம் பெருசு. அப்படி சைஸ் சைஸாக வச்சுருப்போம் பாருங்கள். சின்ன சைஸ், பெரிய சைஸு இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு அரிசி டப்பு காமிச்சன்ல, அரிசி டப்பு. இதுதாங்க நேற்று நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சில்வரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று போய் கடையில் போய் எடுக்க போனோம்ல, நிறைய பேர் கேட்டிங்க உங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்சவா. வீடே இன்னும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம், ரொம்ப தேடிக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறது சைஸ் வாரியா, சின்ன சைஸ் பெரிய சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய தோசைக்கல். அலுமினியத்தில் பெரிய தோசைக்கல் இது. உங்களுக்கு ஃபோனில் எவ்வளோ பெருசாக தெரியுதுன்னு தெரியல, பெரிய தோசைக்கல். இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் கழுவிக்கலாம். ஒரு சோறு வடிக்க தெரியாதவங்க இதில் கொட்டினீங்கன்னா தண்ணி வடிஞ்சிரும். இதுவும் அலுமினியம் தான், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து சில்வரில் செட்டு பாத்திரம்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஏற்கனவே இருந்தது, ஒன்று மட்டும் தனியாக இருக்குது. இருங்க, சில்வரில் செட்டு பாத்திரம் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், பெரிய கடாய் இருக்குது. தீபாவளிக்கு வந்து முறுக்கு சுடுறதுக்குலாம் இந்த மாதிரி வாங்கியிருக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு பெரிய கடாய், அரைக்கிலோ கடாய், அலுமினிய கடாய் இதெல்லாம். நேற்று நாங்கள் வியாபாரத்துக்கு வாங்கின சில்வர் வந்து இதில் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து செட்டு பாத்திரம். நாங்கள் எங்களுக்குன்னு வீட்டுக்கெலாம் பாத்திரம்லாம் எப்பயுமே நான் வாங்க மாட்டேன். நான் இப் எப்பயுமே நான் வீட்டுக்குன்னு பாத்திரம் வந்து வாங்கினதே இல்லைங்க. எங்கள் அம்மா கொடுத்து விட்ட சீரோட சரி, பாத்திரம் நான் வீட்டுக்குன்னு வாங்கினதில்லை. இது எல்லாமே வியாபாரத்துக்கு வாங்கினது தான். இங்கே பாருங்கள், இது எல்லாம் வந்து செட்டு. இது வந்து ஒன்று ஒன்று வாங்கினாலும் வாங்கிக்கிருவாங்க தெருவில். அடியில் இருக்கு பாருங்க, அதிலே எங்கள் வீட்டுக்கார் விலை போட்டு வச்சுருக்காரு பாருங்க. நாங்கள் மொத்த ரேட்டுக்கு வாங்குறதுனால இது என்ன பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. அதை விட பெரிய சைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. வெயிட்டுங்க, இதெல்லாம் வெடிக்காது. வெடிக்கிறதா இருந்தால் நாங்கள் ரிட்டன் பண்ணிடுவோம். பார்த்திங்களா, கீழே உள்ளது இரநூத்தி நாற்பது ரூபா. ஃபுல்லாமே வெயிட்டு. குழம்பு ஊற்றிக்கலாம், தொட்டுக்கெல்லாம் செஞ்சுட்டு கடாயில் செஞ்சுட்டு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது சின்ன சைஸ். இது வந்து செட்டு பாத்திரம். அடுத்து வந்து நான் இதை உள்ளேயே காட்டுறேன், ஏன்னா புதுசு, ஸ்க்ராட்ச் ஆச்சுன்னா விற்க முடியாது. நான் அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ காமிச்ச இல்லையா செட்டு பாத்திரம், அது வந்து கிண்ணம். இது வந்து குண்டாச்சட்டி மாதிரி. இதுவும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், உள்ளே பொட்டு அடிச்சிருக்கும். நல்லா இருக்கா? இதுவும் செட்டு தான். இதில் எத்தனை செட்டு இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குது. எட்டு செட்டு பாத்திரம். அதே மாதிரி இது வந்து சில்வர்லாம் விலை கூடுங்க, அதனால நாங்கள் எப்பயும் நிறைய எடுக்க மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம் வியாபாரத்துக்கு. அதே மாதிரி இதுவும் எல்லாமே குண்டான், செட்டு குண்டான். இது தாங்க சில்வர், நேற்று போய் எடுத்துகிட்டு வந்தது. அப்படியே உள்ளே வச்சுருவோம். நான் இன்றைக்கி வியாபாரத்துக்கு போகலான்னு பார்த்தேன், மழை பெஞ்சதுனால போகலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சால் சாயந்தரம் ஒரு நல்ல ஸ்டோரியாக எடுத்து நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். வெயிட் பண்ணுங்கள்.